ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பூரி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல உருளைக்கிழங்க தண்ணியில் வேக வச்சுக்கிட்டு பொட்டுக்கடலை பொடியாக அரைச்சிக்கணும். 2 ஸ்பூன் இருந்தால் போதும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம் போட்டு உளுத்தம்பருப்பு போட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் போடணும், ஜீரகம் கொஞ்சம் போடணும். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து இன்னும் வதக்கிக்கோங்க. உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் இஞ்சி போட்டிருக்கேன். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்க மசிச்சு சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து கொதிக்க விடணும். இப்போ பொட்டுக்கடலை பொடியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து கொதிக்க விட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்குனா மசாலா ரெடி. இப்போ கொஞ்சம் பூரி சுட சுட சுட்டு அதோட சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.